கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அந்த பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுத்திய அந்த பாலியல் பொறுக்கி gnanasekaran அவருக்கு வந்து முப்பது ஆண்டு சிறை தண்டனை வந்து சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலா அந்த தீர்ப்பு முப்பது ஆண்டு காலம் சிறை தண்டனை, gnanasekaran ஒரு குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கியிருப்பது மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது. பெண் பிள்ளைகளுடைய அந்த பாதுகாப்பை இந்த தீர்ப்பு உறுதி செய்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் வரவேற்றிருக்கிறார். அவர் எங்களுடைய தலைவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நானும் வழிமுறைகிறேன். அதாவது அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட பதினோரு பிரிவின் கீழ் வந்து அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. சில பிரிவுக்கு வந்து மூன்று ஆண்டு, சில பிரிவுக்கு பத்து ஆண்டுகள் இப்படி இருக்கிறது. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா முப்பது வருஷம் ஆயுள் தண்டனை. அதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனை. நீங்க கர்ண மறு போனாலும் சரி, நீங்க நல்ல நடத்தையா இருந்தாலும் சரி, அந்த முப்பது ஆண்டு காலம் வந்து குறைய அவங்க என்ன செய்ய முடியாது, வெளியே போக முடியாது ஜெயில விட்டு. ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும். முப்பது ஆண்டு காலத்தையும் வந்து சிறையிலேயே அவர் கழிக்க வேண்டும், gnanasekaran கழிக்க வேண்டும். தொண்ணூறாயிரம் ரூபாய் அபதா அபராதம் விதிச்சிருக்காங்க. பிளஸ் வந்து ரெமிஷன் கிடையாது, அதாவது இயர்லி ரிலீஸ் கிடையாது. நன்னடத்தையின் காரணமாக அண்ணா பிறந்த நாள் இது போன்ற காலகட்டத்துல வந்து கொஞ்சம் ஜெயில வந்து அவங்களுடைய கண்காணித்து நல்லபடியா நடந்துக்கிட்டாருன்னா என்ன செய்வாங்க, தண்டனையை குறைப்பார்கள். இப்படிப்பட்ட சலுகைகள்லாம் இவருக்கு கிடையாது என்று தீர்ப்பு சொல்லுகிறது. அதை வந்து நம்ம கவர்மெண்ட்டுடைய பிளீடர் பிபி வந்து அதை அப்படிதான் சொல்லியிருந்தாரு. அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னது என்னன்னா, எந்த இரக்கமும் இவருக்கு காட்டக்கூடாது, அதிகபட்ச தண்டனையை வந்து என்ன செய்யணும், வழங்க வேண்டும் என்பதுதான் வந்து அரசு தரப்பு வாதமாக இருந்தது. அந்த அடிப்படையில நீதியரசர் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். முப்பது ஆண்டு காலம் ஆயுள் தண்டனை, ஆயுள் இவருக்கு வந்து ரெமிஷன் கிடையாது என்று சொல்லியிருப்பதே சற்று ஆறுதல் தருகிறது.
இதை தாண்டி கூடுதலா வந்து கோர்ட்ல வேற என்னென்ன சொன்னாங்க? ஏன்னா முப்பது ஆண்டு ஆயுள் தண்டனையில வந்து பார்த்தோம்னா பாலியல் துன்புறுத்தல் போன்ற பல்வேறு கேள்விகள்லாம் நீதிபதி அவர் வந்து முன் வச்சிருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழிசை அக்கா சவுந்தரராஜன் அவங்களே சொல்லிட்டாங்களே, அதாவது மக்கள்லாம் வந்து தூக்கு தண்டனை தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, இப்ப ஆயுள் தண்டனை தான் கிடைச்சிருக்கு, அதனால கோர்ட்டுடைய தீர்ப்பை நான் வந்து எதிர்த்து பேச முடியாது என்று சொல்லியிருக்கார். எல்லாரும் தூக்கு தண்டனை தான் வந்து நம்ம என்ன செஞ்சோம், எதிர்பார்த்தோம். இதுக்கு மட்டும் இல்ல, பொள்ளாச்சியுடைய பாலியல் வன்கொடுமைக்கும் வந்து தூக்கு தண்டனை தான் கிடைக்கும் எதிர்பார்த்தோம். அங்கேயும் ஆயுள் தான் கிடைத்திருக்கிறது. அது நீதியரசர்களுடைய விஷயத்துல விட்டு விடுவோம். நம்ம என்ன கேட்கிறோம்னா, கோத்தா கோர கோத்தாண்ட ராமன் கோதண்ட ராமனா அவர் தான் அவருடைய வழக்கறிஞர், ஞானசேகரனுக்காக வாதாடிய வழக்கறிஞர். அவர் இருநூறு பக்கம் தீர்ப்பை வந்து ஞானசேகர் பெற்றுக்கொண்ட பிறகு அவர் சொன்னது, முப்பது நாள்ல நாம என்ன செய்யறோம், நாங்க வந்து அப்பீல் போவோம். காரணம் என்னன்னா, சிக்ஸ்டி ஃபோர் ஆஃப் ஒன் B N S sixty four of one வந்து பத்து வருஷம் தான் சொல்லுது. அது ஆயுள் தண்டனையா இல்லைங்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். எனவே இந்த பேசிஸ்ல கண்டிப்பா நாங்க வந்து என்ன பண்ணுவோம், எங்களுக்கு வந்து அப்பீல் போவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனா அப்படி இல்லை. எப்படி இருக்குன்னா சிக்ஸ்டி ஃபோர் ஆஃப் ஒன் என்ன சொல்லுதுன்னா, it shall not be less than ten years, பத்து ஆண்டுக்கு குறைவில்லாத தண்டனை. எதுக்கு? பாலியல் வன்புணர்வு, ரேப் பண்ணதுக்கு. But which may extend to imprisonment for life. பத்து ஆண்டு என்பதை வந்து அவருக்கு வாழ்நாள் ஃபுல்லா லைஃப் சென்டென்ஸே இருக்கணும், ஆயுள் தண்டனையாகவே வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. And shall also be liable to fine. அவர் வந்து அபராதமும் கட்ட வேண்டும். இது ஒரு பிரிவு தான், ஒரு பிரிவுலேயே தண்டனை கிடைச்சிருக்கு. பதினோரு கேஸ் இருக்க. அதனால வந்து எப்படி சொல்ல, நடக்காது ராஜா, முடியாது தம்பி, இப்படிதான் சொல்றோம். நீ என்னத்த குட்டி கண்ணு அடிச்சாலும் gnanasekaran ஐயா நடக்காத ஐயா, முடியாது தம்பி அப்படிங்கிறத அவர் என்ன செஞ்சிருக்காரு. நம்ம நீதியரசர் வந்து அழகான முறை தீர்ப்பளிச்சிருக்காரு.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா அந்த பொள்ளாச்சி வழக்க குற்றம் சாட்டுகின்ற வகையில வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழ்நாடு காவல்துறை வாழ்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதத்துல வந்து நீங்க வந்து இந்த தண்டனை வந்து பெற்றுக் கொடுத்துருக்கிறீங்க, தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு சிறப்பான காவல்துறைன்ற மாதிரியான பல்வேறு புகழாரத்தை சூட்டியிருக்காங்க.
ஆக்சுவலா அந்த வழக்கை பொறுத்தவரை, anna university வழக்கை பொறுத்தவரையில அந்த மாணவி டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி புகார் அளிக்கிறாங்க. இருபத்தி மூன்றாம் தேதி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாசம் நடந்த சப்ஜெக்ட் தானே. சிக்ஸ்டி டேஸ்ல அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்க. குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்றாங்க. எழுபத்தைந்து எவிடன்சஸ், புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ சயின்டிபிக் ப்ரூஃபா வந்து ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க. அது போல மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை வைத்து சிறப்பு புலனாய்வு குழு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, டிப்ளாய் பண்ணாங்க. அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வந்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காவல்துறையை பாராட்டியிருக்கார். நம்ம எல்லாரும் பாராட்டணும். காவல்துறை ஒரு தவறு செய்து விட்டால் ஏதோ அங்கிட்டும் இங்கிட்டுமா என்ன செய்வாங்க, தப்பு பண்ணதான் செய்வாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, ஆஹ் அத்துமீறி நடப்பாங்க, சட்டத்துக்கு புறமா நடப்ப நடப்பாங்க. அப்புறமா என்ன செய்யறோம், சமூக ஆர்வமாக நாம வந்து வந்து கண்டிக்கிறோம். காவல்துறையுடைய அந்த கையாளாகாத காரணத்தால வந்து ஒட்டுமொத்த காவல்துறையும் கெட்ட பேரு, காவல்துறையின் கழுப்பாடு இப்படிலாம் சொல்றோம். ஆனா அந்த அதே காவல்துறை ஒரு சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதை சிறப்பாக செயல்படுமையானால் பாராட்டுறதுக்கு ஆள் இல்லையே. முதலமைச்சர் பாராட்டுகிறார், அவருடைய கையில இருக்கக்கூடிய துறை அது. பொதுமக்கள் பாராட்டணுமா இல்லையா? சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சமூக அளவுல எங்க போயிட்டாங்க? அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் ஏன் இவ்வளவு நெகட்டிவா கமெண்ட்ஸ் பண்ண மாதிரி ஒரு அதிருப்தியை வெளிப்படையா வெளிப்படுத்துறாங்க? ஒரு சிறப்பான புலனாய்வுங்க, அஞ்சு மாசத்துல தீர்ப்பு கிடைச்சிருக்குங்க.
புரியுதா உங்களுக்கு? யாரும் காவல்துறை வந்து என்ன செய்யல, ஆஹ் பொடுபோக்கா இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறார், அந்த பையன் அந்த gnanasekaran கையில இருந்து என்ன பண்ணிட்டாங்க, மொபைல் போன வந்து போலீஸ் ரிட்ரீவ் பண்றாங்க. அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வெப்பனை, அந்த எவிடன்ஸ் உடைய ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் அதுதான். அதை என்ன பண்றாங்க, ஃபொரன்சிக் ரிப்போர்ட்டுக்கு அனுப்புறாங்க, தடவியல் துறைக்கு வந்து அனுப்பி வைக்கிறார்கள். அதுல என்ன கண்டுபிடிக்கப்படுதா, சம்பவம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த டைம்ல ஆறு டு எட்டு, சிக்ஸ் டு எயிட் வந்து ஈவினிங் என்ன ஆச்சுன்னா, அந்த ஞானசேகரனுடைய மொபைல் போன் வந்து பிளைட் மோட்ல இருந்திருக்கிறது. எட்டரை மணிக்கு பிளைட் மோட அவன் என்ன பண்றான், ரிலீஸ் பண்ணுகிறான். அதற்கு பிறகுதான் வந்து மெசேஜ் வருது. இதை வந்து கண்டுபிடித்து ஏர்டெல்லுடைய அந்த ஜோனல் மேனேஜர் நேரடியா சாட்சிக்குள்ளே சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த வழக்குல வந்து ஜோனல் மேனேஜரை வந்து ஏர்டெல் கம்பெனிக்காரவங்க அவங்க தான் வச்சிருக்காப்ல. அவங்களுடைய அதிகாரிகள் வந்து என்ன செய்றாங்க, அலுவலர்கள் வந்து சாட்சி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வழக்கறிஞர்களே கூண்டுல ஏறி சாட்சி சொல்லியிருக்கிறாங்க அரசு தரப்பு சாட்சியாக. அப்ப இவ்வளவு சயின்டிபிக் மெத்தட்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டை வைத்து. வரட்டுமா வேணாமா? காவல்துறை அழகா செயல்பட்டு இருக்க. அப்ப நல்லவர்களும் இருக்கா, காவல்துறையில் திறமையான அதிகாரிகளும் இருக்கிறார்கள் என்பதற்கு gnanasekaran வழக்கே ஒரு நல்ல சாட்சியா இருக்கா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில காவல்துறையை பாராட்டுகிறோம். காவல்துறை மட்டுமல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியை பாராட்டணும். முதல்ல அந்த அந்த பெண்மணி, அந்த அந்த மாணவியை பாராட்ட வேண்டும். இவ்வளவு துணிச்சலாக துணிஞ்சு வந்திருக்கிறாங்க. சற்றப்ப நாற்பத்தெட்டு பேரு சாட்சி சொல்லியிருக்காங்க, யாருமே பிறல் சாட்சி இல்லை. சாட்சி அளித்தவர்களையும் நம்ம பாராட்ட வேண்டும். காவல்துறைக்கும் அரசுக்கும் முழுமையான ஒத்துழைப்பு அளித்திருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகம், அவர்களுக்கு நம்ம பாராட்ட வேண்டும். அது போல வழக்காடிய வழக்கறிஞர்களை பாராட்ட வேண்டும். இந்த நீதியை பெற்று தர வேண்டும் என்பதற்காக ரொம்ப வழக்காடி இருக்கிறாங்க. நான்காவது அரசு அதிகாரிகள், அங்க பகுதியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் வந்து ரொம்ப துணிச்சலோட வேலை செஞ்சிருக்கிறாங்க. எல்லாமே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மாதர் சங்கம், மகளிர் அமைப்புகள் முழு ஒத்துழைப்பை வந்து நல்கியிருக்கிறாங்க. அப்ப இப்படிலாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக மனித நேயத்திற்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கிறோம். அதனால்தான் முதலமைச்சர் சொல்கிறார், அரசியல் ஆதாயம் ஆதாயம் தேட நினைக்கும் சின்ன புத்திக்காரர்களின் எண்ணத்தை தவிடுபடியாக்கிறது. இப்படிலாம் ஸ்டாலின் பேச மாட்டார் முதலமைச்சர். இந்த வழக்கினுடைய தீர்ப்புல இப்ப சொன்னார், ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கார், அதை வைத்து அரசியல் ஆதாயம் நினைச்சாங்க, அந்த சின்ன புத்திக்காரங்களோட எண்ணம் தவிடுபடியா இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெண்களுடைய பாதுகாப்பு பற்றி வேடம் போடுபவர்களுக்கு வந்து செயலால் பதிலளிக்கப்பட்டிருக்குது. பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி நீங்க என்ன பேசுறது, பொள்ளாச்சியில என்ன நடந்துச்சு தெரியாதா என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக பெண்களின் பாதுகாப்பு குறித்து வேஷம் போடுறவங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி சொல்லால் அல்ல செயலால் என்ன செஞ்சிருக்கு, பாடம் கற்பித்திருக்கிறது என்பதை வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு நல்ல தீர்ப்பு என்பதை மீண்டும் என்ன செய்யறோம், பதிவு செய்யறோம்.
அண்மையில பார்த்தோம்னா அதிமுகவினர் வந்து பல்வேறு குறிப்பா பார்த்தோம்னா edappadi palanisamy அவர்களே வந்து யார் அந்த சார்ன்ற ஒரு கருத்தை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் ஏன் விசாரிக்கலன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை முன் வச்சாங்க. அதற்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருச்சுன்னு நம்ம சொல்லலாமா?
யார் எந்த சார் என்றால் gnanasekaran தான் அந்த சார் என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. என்ன சொன்னாங்க, ஏற்கனவே அந்த இவன் பாலியல் வன்புணர்வு செய்யும் போது அவனுடைய மொபைல் போன்ல வந்து யாரோ லைன்ல இருந்தாங்க, அவர்கள் இதை அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். அது யார் அந்த சாரு? பல மாணவிகள் விருந்தாக்கப்பட்டிருக்காங்க, gnanasekaran ஒரு ஆள் கிடையாது, அவன் பின்னாடி பல பேர் இருக்காங்க என்றெல்லாம் சொன்னார்கள். அதற்கு தான் இந்த ஃபொரன்சிக் ரிப்போர்ட் போட்டு என்ன செய்றாங்க, க்ளோஸ் பண்றாங்க. அவன் மொபைல்லே எந்த வீடியோவும் பதிவு செய்யப்படவில்லையே, சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு, பிளைட் மோட்ல இருந்திருக்கிறது. அப்ப அதை குறித்து gnanasekaran உடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குன்னா, நான் தான் சும்மா அந்த மாணவியை ஏமாத்துறதுக்காக நான் பில்டப் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப யார் அந்த சார் என்பது இதை தாண்டி தடவியல் ஆய்வுத்துறையை தாண்டி அண்ணன் எடப்பாடியார் கையில வந்து ஆதாரம் இருக்குமேயானால் இந்த வழக்குல போய் அவர் இம்ப்ளீட் ஆயிருக்கலாமே, எங்கிடம் ஆதாரம் இருக்குது, நான் சாட்சி சொல்கிறேன் என்று வாலண்டியரா வந்திருக்கலாம். அதை செய்யவில்லை. அல்லது வழக்கறிஞர்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆதாரத்தை கொடுத்து உதவி இருக்கலாம். அதையும் செய்யாமல் அரசியல் பண்ணுவது என்பது சரியாக தெரியாது. நம்ம அரசாங்கத்துக்கு வேணா நம்ம சொல்லுவோம். இன்றைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நம்ம இந்த தீர்ப்புக்கு பிறகு நம்ம ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். அந்த ஆண்டு காலமாக மாணவி ஸ்ரீபதியுடைய வழக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சார் யாரு, யார் அந்த சாரு அப்படிங்கிறத நம்ம கேள்வியா வைக்கிறோம். ஏன் கள்ளக்குறிச்சி கனியாமூர் அந்த சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியுடைய சார் யாருன்னா பிஜேபி உடைய நேரடி தொடர்புல உள்ளவர் Ravikumar sir. R S S சாகா பயிற்சியை அனு பள்ளிக்கூட வளாகத்திலேயே அனுமதித்த சாரு தான் அந்த ரவிக்குமார் சாரும் ஆஹ் அந்த சாந்தி அம்மாவும். அந்த ஸ்கூல்ல தான் அந்த முக்குலத்தோர் அந்த புள்ள வந்து ஜாதியை விட்டுருங்க, நம்ம ஜாதி பார்க்க தேவையில்லை, பள்ளி மாணவி ஸ்ரீமதி, அருமை தங்கை ஸ்ரீமதி வந்து என்ன செஞ்சிருக்கார், இறந்து கிடந்திருக்கிறார். இதுல இன்வெஸ்டிகேஷன் போய்கொண்டே இருக்கிறது. அவர் ப பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டுதான் கொலை செய்தார் என்ப என்று கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது அந்த பகுதி மக்களுடைய பெரும்பான்மையுடைய கருத்தாக இருக்கிறது. ஸ்ரீமதி மாணவியுடைய இறந்த அந்த இறந்து கிடந்த மாணவியுடைய அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட், அதோடைய postmortem report one and two, இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். பார்க்கும்போது க கடிப்பட்ட பற்களுடைய அந்த காயங்கள் இருந்திருக்கிறது. இதெல்லாம் சொல்றோம்ல. இப்ப யாருங்கிற சாரு வந்து எடப்பாடியார் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் முதலமைச்சருக்கு நான் கோரிக்கையா வைக்கிறேன், யார் அந்த சார் என்பதை ஸ்ரீமதி வழக்கிலே நம்ம நிரூபிப்போமே, அந்த வழக்கை துரிதப்படுத்துங்க. இப்ப நம்ம காவல்துறையை பாராட்டுகிறோம், நீதிமன்றத்தை பாராட்டுகிறோம். ஆனா ஸ்ரீமதி வழக்குல நீதி இல்லாம இருந்து கொண்டிருக்கிறது. பேக்ரவுண்ட்ல யார் இருந்தா, ஏன் இந்த வழக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கிறது? சிசிடிவி இமேஜ்கள் வந்து ஃபுட்டேஜ் கொடுக்கும் போது ஏன் பாதி ஃபுட்டேஜ் வந்து என்ன செய்யல, ஆஹ் வந்து வேலை செய்யவில்லை?
மக்கள் வந்து கொந்தளித்து அந்த என்ன செய்யறாங்க, ஸ்கூலை வந்து அடிச்சு நொறுக்குறாங்களாம், ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேதப்படுத்தாங்க, கலவரம் வந்து விட்டது. கலவரத்துக்கு காரணமே ஸ்ரீமதியின் தாயார்னு கலவரம் வரைக்க துரிதமாக என்ன செஞ்சாங்க, நடத்தின அளவுக்குள்ள ஃபாஸ்ட் வந்து ஸ்ரீமதியுடைய கொலை வழக்கு ஏன் வந்து ஆஹ் சுலபமா போயிருது? இந்த கேள்விதான் இருக்கு இல்லையா? அப்ப அந்த வழக்கையும் என்ன தூசி தட்டி எடுத்து gnanasekaran க்கு வழங்கப்பட்ட தண்டனையை விட அதிகமான தண்டனையை துரிதமாக ஸ்ரீமதி வழக்கில் கண்டுபிடித்து வழங்க வேண்டும். ஏன்னா அது வந்து சூசைடு என்று சொல்லி நினைக்கிறாங்க, அது தற்கொலை பண்ணிவிட்டார் என்று காவல்துறை சொல்கிறது. தற்கொலை பண்ணுகிற முகாந்திரங்கள் பார்க்கும்போது இதே ஃபாரன்சிக் ரிப்போர்ட் எப்படி gnanasekaran க்கு வந்து இவ்வளவு தெளிவாக வழங்கிய ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு அங்க தற்கொலை கடிதத்துல வந்து சொல்ல முடியவில்லையே. ஸ்ரீமதியினுடைய கடிதம் என்று அந்த சப்மிட் பண்ணப்பட்ட அந்த எழுத்துக்களுக்கும் கையெழுத்துக்கும் ஸ்ரீமதியுடைய ஒரிஜினல் கையெழுத்துக்கும் எவ்வளவு முரண்பாடு இருக்கிறது. இதையெல்லாம் பேசியிருக்கிறோம். எனவே திராவிட மாடல் ஆட்சியில தான் என்ன செய்ய முடியும், ஒழுங்கான தீர்ப்பு வரும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். gnanasekaran உடைய வழக்கை தொடர்ந்து, பொள்ளாச்சியுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கை தொடர்ந்து ஸ்ரீமதி வழக்குக்கும் கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளி மாணவி ஸ்ரீமதி வழக்கிலும் ஒரு நியாயமான தீர்ப்பு வரும் என்று ஒட்டுமொத்த தமிழகம் எதிர்பார்க்கிறது. அந்த எதிர்பார்ப்பை திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த பேட்டினால கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.